Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நாலு பல் மற்றும் கடைமுளப்பில் ரெண்டு தரமான பெருங்கூட்டான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா கிடேரிக்கன்று, இன்னொரு மாடு காலங்கன்று. ரெண்டு மாட்டோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுமே நல்லா கறக்கக்கூடிய மாடுகள், நல்ல மடிகாம்பூர்ஸில் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுகள்ங்க. ரெண்டுமே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு தப்பும் இல்லாத நல்ல வெயிலுக்குலாம் தாங்கக்கூடிய, தண்ணி தீவனம் எந்த பிரச்சனையும் இல்லாத தெளிவான மாடுகள் ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட தனித்தனி வீடியோவும் நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிக்கிறோம். ஃபுல் டீட்டெயில் கேட்டுட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாலு பல்லில் வெள்ளை கொம்பில் நல்ல அருமையான கொம்பு, நல்ல முகம், நல்ல அருமையான முகச்சாடைங்க. அதே மாதிரி நல்ல தோல் நைஸ், பக்காவான தோல் நைஸில் ரெட்டவரி மடியில் கருங்காம்பில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட கருவை கறவை திறன்னு பார்க்குறப்ப ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு நம்ம இந்த மாட்டை கேரண்டியே கொடுக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு இப்போவே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாடுங்க இந்த மாடு. கண்ணு கிடேரி கண்ணு, கண்ணு போட்டு அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஆச்சுங்க. இப்போவே பால் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் வருதுங்க. நல்ல ஒரு வால் தொகையில் தோல் நைஸில் பெருங்கூட்டான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம எழுபத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற அந்த எழுபத்தி மூணு ரூபா விலைங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். காரி சட்டையில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி கண்ணுங்க. கண்ணும் கண்ணு மாடு ரெண்டுமே நல்ல ஒரு தரமாக பெருங்கூட்டான கண்ணும் நல்ல பெருங்கூட்டாக வரக்கூடிய க கண்ணுங்க. மாடுமே நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல பக்காவான மாடு. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. ரெண்டாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாடும் ரெண்டாம் நீத்தில் பல்லு இப்போ தான் கடை முளைப்புங்க. நல்ல ஒரு மடியாம்போர்ஸுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. பால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா காலங்கண்ணுங்க. கண்ணு போட்டு ஒரு வாரம் இருக்குங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க இந்த மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒம்பது ரூபா சொல்கிறவங்க. சொல்கிற அறுபத்தி ஒம்பது ரூபா விலையை அனுசரித்து கொடுக்கலாம். மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு மாட்டையுமே நீங்கள் முடிஞ்ச அளவு நேரில் வந்து பார்த்து எடுங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு ரெண்டுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு ரெண்டும் விற்பனைக்காக இருக்குதுங்க. தெளிவான மாடுகள் கறவைக்கு போடணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு மாடுமே ஒரு ஏற்ற மாடாக இருக்குங்க. தெளிவான மாடுகள் கறவைக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம். காம்பெல்லாம் நல்ல ஒரு பூ காம்பில் நம்ம மிஷின் ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.